பிரித்தானியாவிலிருந்து 46 பேர் நாடு கடத்தப்பட்டுள்ளார்கள். வரிகள் சம்பந்தமாக மாபெரும் சோதனை நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ளப் போவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் இதுவரை பிரித்தானியா 2 பதக்கங்களை வென்றுள்ளது. நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற யூரோ மில்லியன் சீட்டிழுப்பில் பிரித்தானியாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் வெற்றி பெற்றுள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. பிரித்தானிய அரசாங்கம் 46 பேரை நாடு கடத்தியுள்ளது. நாட்டிலே சட்டவிரோதமாக தங்கியிருந்த பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்புடைய இந்த 46 பேரும் 2 நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். அந்த 2 நாடுகளும் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒன்று வந்து வியட்நாம், மற்றது வந்து கிழக்கு தீமோர். இந்த 2 நாடுகளுக்கும் 46 குற்றவாளிகள் கடந்த 24ஆம் தேதி அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்கள் மறுநாள் 25ஆம் தேதி தங்களுடைய நாடுகளுக்கு சென்றடைந்துள்ளார்கள். இவர்கள் வந்து பல்வேறு குற்ற செயல்களுடன் சம்பந்தப்பட்ட கடுமையான குற்றவாளிகள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதே வேளையில் இவர்களுக்கு நாட்டிலே தங்கியிருப்பதற்கான எந்த ஒரு அனுமதியோ எந்த ஒரு விசாவும் இல்லை என்று சொல்லியும் சொல்லப்படுது. அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, ருவாண்டா திட்டம் கைவிடப்பட்டது என்னவோ உண்மைதான், இருந்தாலுமே கூட நாட்டிலே சட்டவிரோதமாக தங்கியிருக்கின்ற குற்றவாளிகள் மற்றும் அனுமதி இல்லாமல் தங்கியிருப்பவர்களை நாடு கடத்துகின்ற முயற்சியை பிரித்தானிய அரசாங்கம் ஒருபோதும் கைவிடாது என்றும் அந்த நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும் என்றும் நாட்டினுடைய பாதுகாப்புக்கு இது மிகவும் அவசியம் எனவும் பிரித்தானிய அரசாங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரிகள் சம்பந்தமாக மாபெரும் சோதனை நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள இருப்பதாக அரசாங்க தரப்பிலிருந்து தகவல்கள் கசிந்துள்ளன. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே யூகே அரசாங்கத்திடமிருந்து நேற்று ஒரு தகவல் கசிஞ்சிருந்தது என்னென்று சொன்னால், கிட்டத்தட்ட 20 பில்லியன் பவுண்ட்ஸுக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல என்று சொல்லியும், திரைச்சேரியிலிருந்து 20 பில்லியன் பவுண்ட்ஸுக்கான சரியான கணக்கு வழக்குகள் காண்பிக்கப்படலை என்று சொல்லியும் நேற்று அரசாங்க தரப்பிலிருந்து தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதே நேரம் திங்கட்கிழமை நிதியமைச்சர் அவர்கள் ஆற்ற இருக்கின்ற உரை வந்து இப்பொழுது எல்லோராலும் பரவலாக எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்ல போறான்னு சொல்லி இப்பொழுது எல்லோருமே அதனை ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இந்நிலையில் வந்து அரசாங்கத்திடமிருந்து வந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், டாக்ஸ் சம்பந்தமாக, வரிகள் சம்பந்தமாக நிறைய டாக்ஸ் ரெய்டுகள் செய்ய வேண்டியிருக்கு என்று சொல்லி அரசாங்க தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. எனவே திங்கட்கிழமை நிதியமைச்சருடைய அறிக்கையின் பின்னர் இந்த டாக்ஸ் ரேட் சம்பந்தமான தகவல்கள் வெளியாகும்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒலிம்பிக் போட்டிகளில் இதுவரை டீம் GB, அதாவது பிரித்தானிய வீரர்கள் 2 பதக்கங்களை வென்றுள்ளார்கள். ஒன்று வந்து வெண்கல பதக்கம், மற்றது வந்து சில்வர் பதக்கம். இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை இந்த 2 பதக்கங்களும் வெல்லப்பட்டுள்ளன. இந்த வெண்கல பதக்கம் யார் வென்று பார்த்தீங்கன்னு சொன்னா 2 பேர் சேர்ந்து வென்றிருக்கணும். அந்த 2 பேருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆளோட பேர் வந்து ஜஸ்மின் ஹாப்பர். மற்றவருடைய பேர் வந்து ஸ்கார்லட் ஜென்சன். இவர்கள் 2 பேருமே சேர்ந்து ஸ்ப்ரிங் போர்ட் டைவிங் என்று சொல்லப்படுற அந்த விளையாட்டில் வந்து ஈடுபட்டு வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கின்றார்கள் இன்று காலையில். அதே வேளையில் சைக்கிள் ஓட்ட போட்டியில் கலந்து கொண்ட அனா ஹெண்டர்சன் 2ஆம் இடத்தை பெற்று வெள்ளி பதக்கத்தை பெற்றிருக்கின்றார். முதலாம் இடத்தை ஆஸ்திரேலிய வீராங்கனை ஒருவர் பெற்றுக்கொண்டு தங்க பதக்கத்தை வென்றிருந்தார். இரண்டாம் இடத்தை பிரித்தானியாவைச் சேர்ந்த அனா ஹெண்டர்சன் வென்றிருந்தார். அவர் சில்வர் பதக்கத்தை வென்றிருக்கின்றார். மூன்றாம் இடம் அமெரிக்காவைச் சேர்ந்த வீராங்கனை ஒருவருக்கு கிடைத்துள்ளது. பொதுத்துறையில் பணிபுரிகின்ற மில்லியன் கணக்கான தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உண்மையில் இது சம்பந்தமான உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வரும் திங்கட்கிழமைதான் வெளியாகும். நிதியமைச்சர் அந்த அறிவிப்பை வெளியிட உள்ளார். இருந்த போதிலும் கூட அரசு தரப்பிலிருந்து கசிந்த தகவல்களின் அடிப்படையில், கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் மில்லியன் கணக்கான தொழிலாளர்களுக்கு, அதாவது பொதுத்துறைகளில் வேலை செய்பவர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், தாதியர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், இராணுவத்தினர், இந்த மாதிரி பொது சேவைகளில் பணிபுரிகின்ற மில்லியன் கணக்கான தொழிலாளர்களுக்கு 10 வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே பொதுத்துறையில் பணிபுரிகின்றவர்களுக்கு இது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாகும். லேபர் அரசாங்கம் தேர்தல் காலத்தின் போது அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த சம்பள அதிகரிப்பை வழங்கியிருப்பதாக வாக்குறுதி கொடுத்திருந்தார்கள். எனவே தேர்தல் வாக்குறுதிக்கு அமைவாக லேபர் அரசாங்கம் இந்த ஒரு நடவடிக்கையை எடுத்திருப்பது மிகவும் பாராட்டத்தக்கது. எனவே இது சம்பந்தமான உத்தியோகபூர்வமான அறிவிப்பு வரும் திங்கட்கிழமை நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்களினால் வெளியிடப்பட உள்ளது. அதே வேளையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சம்பள உயர்வுக்காக பிரித்தானிய அரசாங்கம் 10 பில்லியன் பவுண்ட்ஸை வந்து ஒதுக்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்ததாக காலநிலை பற்றிய அறிவிப்பு. இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் நாளை மறுதினம் திங்கட்கிழமையும் நல்ல காலநிலை நிலவும் என தெரிவிக்கப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் அருகிலே பார்க்கிற இந்த ஒரு வீடியோல வந்து 3 நாட்களுக்குமான வெதர் காண்பிக்கப்படுகின்றது. இன்று சனிக்கிழமை மேக்சிமம் 24 பாகையும், நாளை ஞாயிற்றுக்கிழமை மேக்சிமம் 26 பாகையும், நாளை மறுநாள் திங்கட்கிழமை மேக்சிமம் 28 பாகை வரை வெயில் செல்லும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது சம்பந்தமான முழுமையான விவரங்களை இப்பொழுது அருகிலே ஓடிக்கொண்டிருக்கிற இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க முடியும்.
பிரித்தானியாவில் 5 லட்சம் வரையான சந்தாதாரர்கள் தங்களுடைய டிவி லைசன்ஸை கேன்சல் செய்திருப்பதாக தகவல் ஒன்று கிடைத்துள்ளது. அதாவது இந்த ஆண்டில் முதல் 7 மாதங்களில் இந்த 5 லட்சம் பேரும் தங்களுடைய டிவி லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணியிருக்கணுமாம். ஏன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்கு வந்து 169 பவுண்ட்ஸ் 50 பென்ஸ் வந்து நாங்கள் டிவி லைசன்ஸுக்கு பே பண்ணுறோம். அப்படி பே பண்ணியும் கூட நாங்கள் டிவி பார்க்குறதுக்கு எங்களுக்கு நேரம் இருக்கிற முதலாவது. அதோட வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே வந்து இப்போ டிவியில் பார்க்குறது ஆட்கள் குறைவு. ஏன்னு சொன்னால் யூடியூப்லேயும் மற்ற மற்ற இடங்களையும் வந்து நிகழ்ச்சிகள் பார்க்குறதால வந்து டிவியில் பார்க்குற ஆட்கள் வந்து மிக குறைவு. அதில் வந்து 5 லட்சம் பேர் தங்களுடைய லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணியிருக்கிறோம், தங்களுக்கு டிவி வேணான்னு சொல்லி. இந்த 5 லட்சம் பேரும் வந்து, அதாவது அரை மில்லியன் பேரும் வந்து தங்களுடைய லைசன்ஸை கேன்சல் பண்ணின பிறகு இப்பொழுது இருக்கிற சந்தாதாரர்களுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 29.9 மில்லியன், 29.9 மில்லியன் சந்தாதாரர்கள் இன்னமுமே வந்து டிவி லைசன்ஸுக்கு வந்து வருஷா வருஷம் 169 பவுண்ட்ஸ் 50 பென்ஸ் கட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அதாவது டிவி லைசன்ஸ் வைத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட இந்த ஆண்டிலே 5 லட்சம் பேர் ஒரேடியாக தங்களுடைய டிவி லைசன்ஸை கேன்சல் செய்திருப்பது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. யூகேல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹை ஸ்ட்ரீட்ல இருக்கிற கடைகள் வந்து தொடர்ச்சியாக மூடப்பட்டு கொண்டு வர செய்திகளை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டே வாரோம். கடந்த வாரம் கூட பூட்ஸ் கடைகள் தங்களுடைய கிளைகளை வந்து மூடப்போகுது என்று சொல்லி ஒரு செய்தியை நான் சொல்லியிருந்தேன். நான் இப்போ வந்திருக்கிற தகவல் என்ன சொல்லுது என்று சொன்னால், யூகேயில் மிகவும் புகழ்பெற்ற ஆடம்பரமான பொருட்களை விற்கக்கூடிய, அதாவது லக்ஸரி பொருட்களை விற்கக்கூடிய ஒரு கடை செயின் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் டெட் பேக்கர். அந்த டெட் பேக்கர் வந்து யூகேல இருக்கக்கூடிய அவ்வளவு கடைகளையும் வந்து மூடப்போகுது என்று சொல்லி இந்த தகவல் தெரிவிக்குது. டெட் பேக்கருக்கு சொந்தமான 46 ஸ்டோர்ஸ் இருக்காம் யூகே முழுவதும். இந்த 46 ஸ்டோர்ஸ்லேயும் வந்து மொத்தமாக 975 ஸ்டாஃப் வந்து வேலை செய்யணுமாம். எனவே இந்த ஸ்டாஃப் எல்லோருக்கும் இப்பொழுது கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்காம். அடுத்து வரும் ஓரிரு கிழமைக்குள்ள வந்து யூகே முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து டெட் பேக்கர் கிளைகளும் வந்து மூடப்பட உள்ளன என்று சொல்லி ஸ்டாஃபுக்கு வந்து கடிதங்கள் கொடுத்திருக்காம். அதனால வந்து இந்த ஸ்டாஃப் வந்து அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அவர்கள் இப்போ உடனடியாக வந்து வேறு இடங்களில் வந்து வேலை தேடி எடுக்கணும். இருந்த போதிலும் தங்களுக்கு பெரிய அளவில் தற்போது வியாபாரம் எதுவும் நடப்பதில்லை எனவும், எனவே கடைகளை மூடுகின்ற முடிவுக்கு தாங்கள் வந்திருப்பதாகவும் டெட் பேக்கர் நிறுவனம் அறிவித்துள்ளது. நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற யூரோ மில்லியன் சீட்டிழுப்பில் பிரித்தானியாவைச் சேர்ந்த நபர் ஒருவர் 24 மில்லியன் பவுண்ட்ஸ் வெற்றி பெற்றுள்ளார். 24 மில்லியன் பவுண்ட்ஸ் வெற்றி பெற்றுள்ளார். அவருடைய வெற்றி இலக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா 04 19 23 35 37, 04 19 23 35 37. போனஸ் 2 இலக்கங்கள், ஒன்று வந்து 04, மற்றது 08. இந்த ரெண்டும் தான் போனஸ் இலக்கம். எனவே இந்த இலக்கத்தை உடைய நபர் வந்து இப்பொழுது 24 மில்லியன் பவுண்ட்ஸ் வெற்றி பெற்றுள்ளார். இதில் இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போதான் யூகேயை சேர்ந்த இன்னும் ஒரு நபர் வந்து யூரோ மில்லியன் சீட்டிழப்பில் வந்து வெற்றி பெற்றிருந்தவர். அந்த செய்தியை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் அந்த நபர் வந்து எப்போ வெற்றி பெற்றிருந்தவர் என்று சொன்னால் ஜூலை மாதம் 5ஆம் தேதி இடம்பெற்ற சீட்டிழப்பில். எனவே ஒரே மாதத்தில் வந்து யூகேயை சேர்ந்த 2 வெற்றியாளர்கள் இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஜூலை மாதம் 5ஆம் தேதி இடம்பெற்ற சீட்டிழப்பில் வந்து ஒரு நபர் வந்து 33 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து வெற்றி பெற்றிருந்தவர். இப்பொழுது நேற்று இடம்பெற்ற சீட்டிழப்பில் ஒரு நபர் வந்து 24 மில்லியன் பவுண்ட்ஸ் வெற்றி பெற்றுள்ளார். எனவே யூகேயை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமுள்ள மாதம் என யூரோ மில்லியன் தெரிவித்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.